இட்லி தோசைக்கு எப்பவுமே ஒரே மாதிரி குழம்பு வச்சு போர் அடித்து என்ன குழம்பு வைக்கலான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு உண்டான வீடியோ தாங்க இது. கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இது பாட்டி காலத்து ரெசிபிங்க. இட்லி தோசைக்கு அருமையான ஒரு தக்காளி குழம்புங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செஞ்சுருந்தேன் தோசைக்கு. இது என்ன தான் நம்ம அவங்க போடக்கூடிய பொருளை வச்சு போட்டாலுமே அவங்களுடைய கைமணத்துக்கும் நம்மளுடைய கைமணத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் வருங்க. இன்றைக்கி இந்த SIDE DISH RECEIPE எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இதுக்காக நான் கொஞ்சம் கேமராவை திருப்பி வச்சுட்டேங்க. இப்போ இதில் ரெண்டு வித பருப்பு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதாவது துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் ஒரு கை ஃபுல்லாக எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே சேர்த்திக்கிறேன். இதில் தக்காளி நாலு பெரிய சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் ரெண்டுமே சேர்த்துறேங்க. கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி, சீரகம், கொஞ்சமாக சோம்பு, இவ்வளோதாங்க. இதை நல்லா இதோட மஞ்சள் பசு மஞ்சள் சேர்த்துறேங்க. இது எல்லாமே ஒன்றா சேர்த்தி தண்ணி விட்டு இதை ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே தேங்காவை கொஞ்சம் துருவி எடுத்துக்கலாம். இதே இந்த வேக வைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கேமரா வந்து கிராஸாக வச்சுட்டேங்க. இது இது மட்டும்தான் இப்போ போட்டிருக்குது. இப்போ தண்ணி விட்டு இப்போ இதோட பசு மஞ்சளை கொஞ்சம் சேர்த்துறேன். நாலு பெரிய சைஸ் தக்காளி. இதுதாங்க காரம், இதில் போடுறது தான் காரம். திரும்ப மிளகாத்தூளெல்லாம் போடுறதில்ல. இப்போ அது மூணு விசில் வரத்துக்குள்ளே ஒரு கால் மூடி தேங்காவை வந்து நான் துருவி எடுத்துக்க போகிறேன். இப்போ அதை துருவி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறமா அது ஒரு வடியில் வடிச்சிட்டு அந்த பருப்போட தக்காளியை இதோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு தனியாக மிளகாத்தூளெல்லாம் தனியாக சேர்த்தக்கூடாது. ஏன்னா அதுக்கு உண்டான அவங்க அவங்களுக்கு உண்டான காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை துருவி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அந்த பருப்பு பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு வடியில் வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியும் நம்ம திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம், இந்த குழம்புக்கே யூஸ் பண்ணிக்கலாங்க. இது டேஸ்ட் கண்டிப்பாக இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. தக்காளி குழம்பு கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ அந்த தேங்காயோடையே இதை மட்டும் நான் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் தாளிப்புக்கு அவங்க அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நிறையாவும் கூடவும் குறைக்கவும் போட்டுக்கலாங்க. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நான் ஒரு பெரிய வெங்காயம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா அதாவது கோ நல்லா அந்த செவக்க வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதோட சேர்த்து கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த பருப்பெல்லாம் இருக்கிறதுனால நல்லா திக்னஸ் ஆகும், ஒரு திக்காக வருங்க. அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இப்போ நல்லா வெங்காயம் வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து அரைச்ச விழுதை சேர்த்திக்கிறேன். இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கலாங்க. இது நல்லா காரம் நிறைய நான் வந்து காஞ்ச மிளகாய் நாலு பச்சை மிளகாய் நாலு போட்டிருக்கேன். எனக்கு காரம் அதுவே போதுங்க. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் சுட சுட கொஞ்சமாக நெய் விட்டு தோசையோடையோ இட்லியோடையோ நீங்கள் இந்த குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியுமே இதோடையே சேர்த்திக்கிறேன். ஏன்னா அதுதான் நல்லா டேஸ்ட்டே கொடுக்குங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி விட்டாச்சு. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்பவும் கொதிக்க விட்டுருங்க. இதே தக்காளி குழம்பு மட்டும் எப்பயுமே கொதிச்ச வரைக்கும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க, ரொம்பவுமே நல்லா இருக்கும். கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டே நம்ம கொதிக்க விட்டலாம். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். நல்லா உப்பு காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதான், கொதிக்க விட்டேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லா சுட சுட நீங்கள் இட்லியோடைய தோசையோடய நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த குழம்பு எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். மல்லித்தழை இருந்தால் லாஸ்ட்டாக தூவி நீங்கள் சர்வ் பண்ணுங்கள்.